பொதுவாக தேர்தல் நெருங்கிவிட்டது என்று சொன்னால், இன்னும் கூட சொல்ல போனால் தேர்தலுக்கு ஓராண்டு இருக்கும் பொழுதே தேர்தல் அரசியலில் இருக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாம் தேர்தல் பணிகளை முன்னெடுப்பார்கள். ஆனால் இன்றைக்கு தேர்தல் தொடர்பான SIR பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது SIR வேண்டாம் என்கின்ற முழக்கத்தை முன்வைத்து நாம் இங்கே கூடியிருக்கிறோம். இது ஒன்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு புதிதான ஒரு நிலை அல்ல. ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் தேர்தலை ஒட்டி நடவடிக்கைகளை மற்ற இயக்கங்கள், மற்ற அரசியல் கட்சிகள் முன்னெடுக்கின்ற பொழுது, மக்களுக்கான பிரச்சனைகள் என்று வருகின்ற பொழுது அதற்காக குரல் கொடுக்கக்கூடிய, அதற்காக போராட்டம் நடத்தக்கூடிய ஒரு மகத்தான இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். அதற்கு அடிப்படை அரசியலிலே இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் தேர்தல் பார்வையில் இருந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மக்களின் பார்வையிலிருந்து, மக்களுக்கான நிலையில் இருந்து தேர்தலை கூட அணுகுகிறார் என்பதற்கான சான்றுதான் இன்றைக்கு நம்முடைய இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கூட EVM பயன்படுத்தக்கூடாது என்பதை முன்னிறுத்தி பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தோம். தேர்தலை அறிவித்திருந்த சூழலில் அத்தகைய போராட்டங்களை முன்னெடுத்தோம். அதனுடைய விளைவு அல்லது அது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியது என்கின்ற கேள்வியை முன்வைத்தால், இன்றைக்கு SIR நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் என்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறது. நாளைக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வர இருக்கிறது. அது நடைபெறுமோ நடைபெறாமல் போகுமோ? ஆனால் இது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, அவர் தெரிவிக்கக்கூடிய எதிர்ப்பு நிலைப்பாடுகள் எல்லாம் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால், SIR மூலம் வாக்கை திருடப் போகிறார்கள் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதை அறிவிக்கிறோம் என்று சொன்னால் அதை முழுமையாக தடுத்து நிறுத்த முடியாவிட்டாலும் கூட ஓரளவுக்கு அதனுடைய ஏதோ ஒரு வகையில அதனுடைய பாதிப்பை தடுக்க முடியும் என்கின்ற நிலையை முன்னெடுத்திருக்கிறோம். EVM போராட்டத்தை நாம் முன்னெடுத்தனுடைய விளைவு பல்வேறு இடங்களில் EVM பயன்படுத்துகின்ற பொழுது எத்தகைய நடவடிக்கைகளை ஈடுபட வேண்டும் என்கின்ற விழிப்புணர்வு மக்களுக்கும் அரசியல் இயக்கங்களுக்கும் ஏற்பட்டது. இன்னும் கூட குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், 400 இடங்களிலே வெற்றி பெறுவோம், 450 இடங்களிலே வெற்றி பெறுவோம் என்று சொன்ன பாஜக இன்றைக்கு ஒரு மைனாரிட்டி அரசாக இருக்கிறது என்று சொன்னால் அதிலே பெரும் பங்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழருடைய அரசியல் பணி என்பதை யாரும் மறுக்க முடியாது. அது அந்த இந்தியா கூட்டணி உருவாகியதாக இருந்தாலும் சரி, நாடு முழுவதும் இந்த EVM தொடர்பான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியதாக இருந்தாலும் சரி, அது அப்படித்தான். இப்ப SIR நாம் மட்டுமே எதிர்க்கவில்லை. இன்றைக்கு பாஜக அதிமுகவை தவிர அனைவருமே SIR எதிர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். SIR எதிர்க்கிறோம் என்கின்ற நிலையில அவர்கள் எதிர்ப்பதற்காக சொல்லக்கூடிய காரணங்கள் உள்ளபடியே சரியான காரணங்களாக இருக்கலாம். மழை வந்திருக்கிறது, வருவாய்த்துறை பணியாளர்கள் பல்வேறு பணிகளில் ஈடுபடுகிறார்கள், அவர்கள் சரியானதுதான். அதே போன்று அவர்களுக்கு போதுமான பயிற்சி இல்லை என்பதெல்லாம் சரியானதுதான். ஆனால் இது மட்டுமே SIR வேண்டாம் என்று சொல்வதற்கான அடிப்படை காரணமா? இல்லை. இந்த SIR என்பதே பெயரளவிலே வாக்காளர் திருத்தம் என்று முன்வைக்கப்பட்டாலும் கூட இது குடியுரிமை தொடர்பானது என்பதை தன்னுடைய நுட்பமான அறிவின் மூலம் கண்டறிந்து இதனை உடனே நிறுத்த வேண்டும் என்று குரல் கொடுத்திருக்கக்கூடிய தலைவர் நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர். இன்னும் கூட குறிப்பாக எலெக்ஷன் கமிஷன் என்று சொல்லப்படுகிற தேர்தல் ஆணையத்திற்கு இது தொடர்பான எந்த அதிகாரமும் இல்லை. ஆனால் குடியுரிமை தொடர்பான நடவடிக்கையை முன்னெடுக்கிறார்கள். சரி, இந்த SIR பண்றாங்க, ஒரு சில வாக்குகளை அடித்து bjp வெற்றி பெற்றுட்டாங்க. இங்க அந்த மாதிரி ஒரு தேர்தல் வெற்றியை திருடுகிறார்கள் அல்லது அவ்வளவும் செய்தும் கூட அவர்களால் தேர்தல் வெற்றியை பெற முடியவில்லை. இந்த நிலைப்பாட்டிற்காக அல்லது இந்த மாதிரியான சூழலுக்காக நாம் இருக்கிறோமா என்கின்ற கேள்வியை முன்வைத்து பார்த்தால் இல்லை. இந்த ஒரு தேர்தலை தொடர்பு படுத்தி நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு SIR வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஒட்டுமொத்தமாக மக்களுடைய அடுத்தடுத்த தலைமுறைகளுடைய பாதுகாப்பை கருதி இன்றைக்கு தலைவர் எழுச்சி தமிழரை முன்வைக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏதோ ஒரு தேர்தல் முடிவு என்கின்ற நிலையில நாம் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறோம் அல்லது ஒரு முன்னெடுப்பை எடுக்கிறோம் என்பதல்ல. எதிர்காலத்திலே மக்களுக்கு ஏற்படக்கூடிய தீங்கு அல்லது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கொடுமைகளை தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கை என்கின்ற அளவிலே தான் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு இந்த நடவடிக்கையை முன்வைத்திருக்கிறார். SIR வேண்டாம் என்கின்ற அந்த நிலைப்பாட்டை முன்னெடுத்திருக்கிறார். இதற்காக முதலிலே வழக்கு தொடுத்ததும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான், தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தான். இப்பொழுதும் நாம் வழக்கை தொடுத்திருக்கிறோம். எல்லா தளங்களிலும் இதற்கான எதிர்ப்பை பதிவு செய்து அதை முனைப்போடு கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். இப்ப நம்ம ஷானவாஸ் வந்து ரொம்ப அழகா சொன்னாரு, இப்ப தேர்தல் ஆணையமே வந்து திருடர் பாதையை நோக்கி சென்று விட்டது. அவர் சொல்லிட்டே இருக்கும் போதுதான் ஒரு நினைவு வந்தது. ஒரு பழைய பாட்டு, எம்ஜிஆர் படத்துல பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதின பாட்டு, திருடாதே பாப்பா திருடாதேன்னு. இப்ப நாம தேர்தல் ஆணையத்தை பார்த்து திருடாதே, தேர்தலை நினைத்து நாம் பயப்பட வேண்டாம், அம்பேத்கரின் கொள்கை நம்மிடம் இருக்கிறது, மறந்துவிட வேண்டாம் என்கின்ற நிலையை முன்னிறுத்தி தான் இன்றைக்கு இந்த போராட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இருக்கும், அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக் கொண்டே இருக்கும். இன்றைக்கு திட்டம் போட்டு பிஜேபியும் RSS வாக்கை திருடிக் கொண்டே இருக்கிறார்கள். அதை இது போன்று மக்கள் கூட்டத்தை கூட்டி நம்முடைய மகத்தான தலைவரான எழுச்சி தமிழர் அவர்கள் தடுத்து நிறுத்துவார் என்பது உறுதி உறுதி என்பதை சொல்லி SIR நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் நிறுத்திட வேண்டும், வாக்கு திருட்டை தடுப்பதற்கான ஒரு நிலையை எடுத்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாடாளுமன்ற உறுப்பினரும்.